இப்ப bjp யில போய் சேர்ந்துக்கிறா பாருங்க. எப்பவுமே சங்கிதான் பாப்பாத்தி. அவெல்லாம் மேடை ஏறி திமுக பத்தி பேச ஆரம்பிச்சுட்டான். இந்த சமூகத்துல தீய சக்தியா திமுக, அதை இந்த முண்டை சொல்றான். என்ன இப்ப நீ கலீஜு, நீ எல்லாம் வந்துட்டல bjp க்குள்ள, bjp எவ்வளவு கலீஜுன்னு தெரிந்தா ஜாடு மாடு பாடுகா லக்காடி கஸ்தூரி அறக்கெழுவி பாப்பார பேச்சு பேசும்போது உன்னை எதிர்க்காம நான் ஒண்ணு. அடுத்து என்ன சொல்றா, அன்னைக்கு அந்த பொண்ணு ஏன் போனோம், அந்த பெண் உரிமை பெண்ணிமை இதெல்லாம் பேசக்கூடாது இவ சொல்றா. 11 மணிக்கு மேல எப்படி நீ வெளியே போலாம், ஒரு பொண்ணு தப்பு இல்லை, 11 மணிக்கு மேல ஆம்பளை போறதே தப்புன்றா இந்த லேவடி கஸ்தூரி. என்ன சொல்றா, 11 மணிக்கு மேல பொண்ணு மட்டும் இல்ல ஆம்பளை போறதே தப்பா, நீ 2 மணிக்கு போறிய வீட்டுக்கு, ஆட்டம் போடுற குத்தாட்டம் போடுற, அது bjp இருக்கிறவங்க அதெல்லாம் செய்வாங்க சகஜம் அதெல்லாம். இவெல்லாம் பல குடும்பத்தை கெடுத்தவ. இன்னைக்கு பல குடும்பத்தை கெடுத்துட்டு இன்னைக்கு bjp மேடையில் அவளை ஏத்தி இவங்கெல்லாம் இப்படி பேசும்போது இவங்களெல்லாம் இப்படி நம்ம பதில் கொடுக்கணுமா கொடுக்கூடாதா சொல்லு. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தினிலும் பத்தினி உலகமகா பத்தினி, வாய்க்கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சேலையில வடியுது, உடம்பெல்லாம் வடியுது. கஸ்தூரி நடிகை கஸ்தூரி, ஆமா, அவ பெரிய பத்தினி, பெரிய யோக்கியம். அவ வந்து ரோல் மாடல். ஒரு பெண்கள்னா எப்படி ஒழுக்கமா இருக்கணும்ன்றதுக்கு ரோல் மாடல் யாருன்னு கேட்டா இப்ப bjp யில போய் சேர்ந்துக்கிறா பாருங்க. அவ எப்பவுமே சங்கிதான் பாப்பாத்தி நடிகை கஸ்தூரி. நம்ம அண்ணன் புரட்சி தமிழன், நம்ம அண்ணன் சத்யராஜ் அமைதிப்பட படத்துல அல்வா கொடுப்பாரு, அல்வா கொடுப்பாருல்ல படத்துல அண்ணன் சத்யராஜ் நிஜ வாழ்க்கையில அவர் ரொம்ப உயர்ந்தமான மனிதர். உயரத்தில் மட்டும் உயர்ந்தவர் அல்ல, உள்ளத்திலும் உயர்ந்தவர். அந்த படத்துல அமாவாசை கேரக்டர்ல கஸ்தூரிக்கு அல்வா கொடுத்து மேட்டர் முடிச்சிடுவாரு. அவெல்லாம் மேடை ஏறி திமுக பத்தி பேச ஆரம்பிச்சுட்டான். ஆமா, தீய சக்தியாம் திமுக, இந்த சமூகத்துல தீய சக்தியாம் திமுக. அதை இந்த முண்டை சொல்றான், கஸ்தூரி சொல்றா. ஒரு தகுதி வேணா யாரை பத்தி யார் பேசுறதுன்னு. திமுக எதனா ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா முக்கியமானது கையில் எடுக்குமா, என்னன்னு கேட்டா இந்தி திணிப்புன்னு கையில் எடுக்குமா. இப்ப சொல்றா கஸ்தூரி சொல்றா, இந்த முண்டை சொல்றா கஸ்தூரி, இந்தி திணிப்புன்னு கையில் எடுக்குமா. அடுத்து bjp உள்ள நுழைஞ்சிடக்கூடாதுன்றது கையில் எடுக்குமா. அப்புறம் பிராமணர் சமுதாயத்தை பத்தி பேசுவோமா. இந்த மூணுமே நாட்டுல முக்கியமா பேச வேண்டிய விஷயம். bjp உள்ள நுழையக்கூடாது. என்ன இப்ப நீ கலீஜு, நீ எல்லாம் வந்துட்டல bjp க்குள்ள, bjp எவ்வளவு கலீஜுன்னு தெரிந்தா, இப்போ இவ கலீஜு இவெல்லாம் வந்துட்டா bjp க்குள்ள, bjp எவ்வளவு கலீஜுன்னு தெரிந்தா கலீஜு கலீஜோட தான் சேரும். இந்திய திணிப்புன்றதை நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம். நீ பாப்பாத்தி இந்தி வேணும்னு சொல்லுவ, சமஸ்கிருதம் வேணும்னு சொல்லுவ, அடுத்து பிராமணர்களை எதிர்ப்பாங்க. இப்போ உன்னை எதிர்க்காம என்ன பண்றது? அடியே ஜாடு மாடு பாடுகா லக்காடி கிழவி, ஜாடு மாடு பாடுகா லக்காடி கஸ்தூரி அறக்கெழுவி. இப்போ நீ பாப்பாத்தி பாப்பார பேச்சு பேசும்போது உன்னை எதிர்க்காம நான் உன்னை எதிர்க்காம உன்னை கூப்பிட்டு ஆள் உயரம் ஆளை போட்டு உதட்டுக்கு உதட்டு இங்கிலீஷ் கிஸ்ஸா கொடுக்க முடியும்? இப்ப இவளுக்கெல்லாம் எப்படி பேசணும்? முதலமைச்சரை பத்தி பேசுறான், யாரோ சொல்றாங்க, பேசுறாங்க, எழுதி கொடுக்குறாங்க, பேசுறாங்க, அவருக்கு தெரியலன்னு சொல்லி இவளை எதுல அடிக்கலாம்? இவளை எதுல அடிக்கலாம்? எனக்கு டீனேஜ் பொண்ணு என்கிட்ட இருக்குது, டீனேஜ் பையன் எனக்கு இருக்கிறான், நான் ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு அம்மா, எனக்குன்னு தனி சட்டத்தை போட்டு தெலுங்கானால போய் என்ன புடிச்சிட்டு வரீங்க, கோயம்புத்தூர்லயா அந்த அக்கறையை காட்டல அப்படின்னு கேட்கிறாளே, இவ்வளவு கேட்கிறேன். கோயம்புத்தூர்ல அந்த சம்பவம் நடந்து உடனடியாக குற்றவாளிகளை காவல்துறை சுட்டு பிடித்திருக்கிறது, சுட்டு பிடித்திருக்கிறது. அடுத்து இவ என்ன சொல்றா? இதெல்லாம் எந்த பெண் அமைப்பு கண்டிக்க மாட்டீங்கல்ல. அடுத்து என்ன சொல்றா? அன்னையத்துக்கு அந்த பொண்ணு ஏன் போனோம், அந்த பெண் உரிமை, பெண்ணிமை இதெல்லாம் பேசக்கூடாது இவ சொல்றா. அன்னையத்து ராத்திரி ஏன் அந்த பொண்ணு போனோம்? ஏதோ காதலிச்சிச்சு, ஏதோ நம்பி போயிடுச்சு. இப்போ அந்த பொண்ணு கோயம்புத்தூர்ல ஹாஸ்டல்ல இருந்து ஒருத்தன் கூட போச்சு, காதலிச்சிருச்சு. நம்மளை வீட்டுல இன்னொருத்தனை கட்டி கொடுத்துட்டு போறாங்க, மனசு ஒருத்தனை கொடுத்துட்டோம், இன்னொருத்தனை எப்படி கட்டிக்கிறது? அதனால அவனை நம்பி போச்சு. அந்த பொண்ணு நடத்த கெட்ட பொண்ணு நம்ம சொல்ல முடியாது, நம்பிடுச்சு. இவன் நம்மளை கூட்டு போய் ஒரு தாலி கட்டி நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுப்பான் அப்படின்னு பாவம் அந்த பொண்ணு நம்பி போயிடுச்சு. அதை இவ என்ன சொல்றா? 11 மணிக்கு மேல எப்படி நீ வெளியே போலாம், ஒரு பொண்ணு தப்பு இல்லை, 11 மணிக்கு மேல ஆம்பளை போறதே தப்புன்றா இந்த லேவடி கஸ்தூரி. என்ன சொல்றா? 11 மணிக்கு மேல, 11 மணிக்கு மேல பொண்ணு மட்டும் இல்ல ஆம்பளை போறதே தப்புன்றான். பார்த்தா நீ 2 மணிக்கு போறிய வீட்டுக்கு, ஃபுல்லா பப்ல தண்ணியை போட்டு உன் பக்கத்து வீட்டுக்கார அக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்களே, யாரோ சிமெண்ட் கம்பெனிக்காரன் வீடு வாங்கி கொடுத்துறாங்களாமே, பெரிய வீடாமே, பெரிய பெரிய நடிகர்களுக்கே வீடு இல்லையா, அவ்வளவு பெரிய வீடு ஒண்ணு இருக்குதாமே சென்னையில, யாரோ சிமெண்ட் கம்பெனிக்காரன் வாங்கி கொடுத்துறாங்களாமே. அது எந்த சிமெண்ட் கம்பெனிக்காரன்னு எனக்கு தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பல. இவ சொல்றா 11 மணிக்கு மேல ஒரு பொண்ணு ஏன் வெளியே போகணும், வெளியே போனா இப்படி எல்லாம் தான் நடக்கும், 11 மணிக்கு மேல ஆம்பளையே வெளியே போக கூடாது, தேவையில்லாம ஆம்பளையே இரவுல வெளியே போக கூடாதுன்னா நீ 2 மணி வரைக்கும் சுத்துறியா கஸ்தூரி, நீ 2 மணி வரைக்கும் சுத்துறிய, ஃபுல்லா பப்புக்கு போற, ஆட்டம் போடுற, குத்தாட்டம் போடுற. அது bjp இருக்கிறவங்க அதெல்லாம் செய்வாங்க சகஜம் அதெல்லாம். ஏன்னா நீ இதுக்கு முன்னால எங்க காயத்ரி ரகுராமன் ஒருத்தி இருந்தா, அவ ஒரு பாப்பாத்தி டிராபிக் போலீஸ்கிட்ட தகராறு பண்ணான். அப்புறம் அவளுக்கும் அண்ணாமலைக்கு ஃபைட் ஆச்சு, அவளுக்கு அண்ணாமலைக்கு ஃபைட் ஆயிட்டு இப்ப ஏடிஎம்கே போயிறான், இப்போ ஏடிஎம்கே போயிறான். இவ சொல்றா கஸ்தூரி, கனிமொழி அக்கா இந்த சமூகத்தை பத்தி அவங்க பேசுறதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா இந்த சமூகத்துல திமுக தீய சக்தி என்றான். ஜாடு மாடு பாடுகா லக்காடி லேவடி இந்த கஸ்தூரியை எத்தனை செருப்பால் அடிக்கலாம் நீங்களே சொல்லுங்க. திமுக பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதாடி? திமுக பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? அதுக்கு அடுத்து கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இப்படி எல்லாம் பேசி எதிர்காலத்தில் அண்ணன் உதயநிதி இந்த நாட்டை வழி நடத்துவாரு அப்படியெல்லாம் வந்து தளபதி ஸ்டாலினை உயர்த்தி பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலினை உயர்த்தி பேசுறாரு. ஸோ அவரெல்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு இவ சொல்றா. யாரு? இவ கஸ்தூரி சொல்றா. பார்த்தா முதல்ல நீ ரெஸ்ட் எடு, திமுக இருக்கிற சாதாரண தொண்டனை கூட ரெஸ்ட் கிடையாது. அவன் எப்ப திமுக உறுப்பினரா சேர்றானோ வாய்க்கரிசி போட்டுதான் திமுக உறுப்பினரா சேர்றான். அவன் இந்த மண் உலகத்துல உயிரோடு இருக்கிற வரைக்கும் உடம்பு அசைவில்லைன்னா கூட படுத்த படுக்கையா இருந்தாலும் கட்சிக்காரனா இருப்பான். படுத்த படுக்கையா இருந்தாலும் கட்சிக்காரனா இருப்பான். ஆனா நீ ஓய்வெடுக்க வேண்டிய நடிகை ஒரு கெளிவி, இன்னி கூட நான் தான் நடிகை, தெலுங்கானால நடிக்கிறேன்றான். கஸ்தூரி என்ன சொல்றா, நான் தெலுங்கானால நடிக்கிறேன், அதனால இனிமே ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் எல்லாம் பேசாதீங்க, நெப்போலியன் சொல்லுங்க, அலெக்சாண்டர்னு சொல்லுங்க, ஷாஜகான் சொல்லுங்க, அக்பர் சொல்லுங்க, பீர்பல் சொல்லுங்க, இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி சொல்லுங்கன்னு கிண்டல் பண்றாளாம் இவ. யாரு இப்ப bjp யில போய் சேர்ந்திருக்கிற இந்த கஸ்தூரி நம்ம திமுக கிண்டல் பண்றாளாம். நான் அலெக்சாண்டர்னு சொல்லுங்க, யாரு நம்ம தளபதியே, நம்ம அண்ணன் உதயநிதியே, ஏன் அலெக்சாண்டர்னு சொல்லாமே தளபதியே, அடியே அம்மால கஸ்தூரி லக்காடி கேள்வி அரை கேள்வி சொல்லாம அலெக்சாண்டர் எங்க தலைவர் தளபதியை சொல்லாம. அவர் சின்ன வயசுல வெற்றி பெற்றார். 44வது வயதில் சென்னை மாநகரத்தில் 44வது மேயராக சென்னை மாநகரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயராக 44வது வயதிலே வந்தார். 40 வயசுல அலெக்சாண்டர் இந்த உலகத்தை பிடிச்சான். அவர் 44வது வயசுல சென்னை மாநகரத்துக்கே தந்தையா வந்துட்டார். ஸோ அவர் அலெக்சாண்டர்னு சொல்லலாம், நெப்போலியன்னு சொல்லலாம், பீர்பல்னு சொல்லலாம், ஷாஜகான் சொல்லலாம், அவுரங்கசீப்னு சொல்லலாம். எது வேணாலும் நீ யார் யாரை குறிப்பிடுறியோ அவங்க அத்தனை பேரையும் அவரை சொல்லலாம். எல்லாத்துக்கும் அவர் தகுதியானவர். கலைத்துறை ஒரே ஒரு குடும்பத்துக்கிட்ட மட்டும் இருக்குதுன்றான். யாரு? இவ சொல்றா. இவ சொல்லிட்டு வந்தே மாதரத்தை பத்தி இவ பேசுறான். வந்தே மாதரம்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். கஸ்தூரிக்கு சொல்றேன், வந்தே மாதரம்னு சொல்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியெல்லாம் உங்ககிட்ட கிடையாது. முதல்ல பெண்மையை பத்தி பேசுறதுக்கு கஸ்தூரிக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரு பெண்களை கேவலமா பேசக்கூடாதுன்றதை நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு பெண்களை கேவலமாக பேசக்கூடாது என்பதை நான் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா இவ்வளவு பேசலாம். ஏன்னா பெண்மைக்கே ஒரு கேவலமானவன், பெண்மைக்கே ஒரு கேவலமானவன், பெண் குலத்திற்கே ஒரு கேவலமானவன். இவதான் ஒரு நேரத்துல பேசினா தெரியுமா உங்களுக்கு? ஒரு நேரத்துல இவ பேசினா யாருன்னா மறந்துட்டு இருப்பீங்க. தேவதாசி முறையை ஒழிக்கிறதை கண்டிச்சா அவ. தேவதாசி முறையை வந்து ஒழிச்சது கண்டிக்கத்தக்கது. பெரியார் வந்து தேவதாசி முறையை ஒழிச்சாரு. தேவதாசி முறையை ஒழிச்சது கண்டிக்கத்தக்கது. தேவதாசி முறை என்பது ஒரு புனிதமானது. தேவதாசி பெண்கள் புனிதமானவர்கள். அவர்கள் ஆலயத்திலே இறைவனுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். அடியே, ஆலயத்துல இறைவனுக்கு மட்டுமா தேவதாசி சேவை செய்ய பயன்படுத்தினாங்க? அந்த ஆலயத்துல இருக்கிற பாப்பானுங்களுக்கு போய் படுக்கணும் எங்க பெண்கள். அதான் சூத்திரம்னா. பிராமணர்களுக்கும் பிராமணம் அல்லாத பெண்ணுக்கு பிறந்தவன் சூத்திரான், நம்மள சூத்திரான்னா பாப்பா சொன்னான். சோ அந்த தேவதாசி முறையை ஒழிக்கணும்னு பெரியார்லாம் கஷ்டப்பட்டார். சின்ன வயசுல கலைஞரே போராடி இருக்கார் பெரியார் கூட சேர்ந்து தேவதாசி முறை ஒழிக்கிறதுக்கு. அந்த தேவதாசி முறையை ஒழிக்கக்கூடாது, தேவதாசி முறை இருக்கணும்னு ஒரு நேரத்துல பேசினவதான் இவ கஸ்தூரி. இவெல்லாம் பல குடும்பத்தை கெடுத்தவ. இன்னைக்கு பல குடும்பத்தை கெடுத்துட்டு இன்னைக்கு bjp மேடையில் அவளை ஏத்தி, ஏன்னா அப்படிப்பட்ட ஆளுங்க தானே bjp யில் இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஆளுங்க தானே bjp இருப்பாங்க. இப்ப எங்க அக்கா முன்னாள் கவர்னர் இந்தி இசை பேசுறாங்கன்னா அது கதை வேற. அவங்க ஒரு குடும்ப பெண், ஒரு பெரிய குடும்ப பெண், அவங்க பேசுறாங்க, நாங்க அவங்கள பதில் சொல்றோம். அது வானதி சீனிவாசன் வாய்க்கிலேயே பேசுது. அதுவும் நான் கேரக்டர் வைஸா தப்பா சொல்ல மாட்டோம், அது ஒரு குடும்ப பெண், அதுக்கு நாங்க பதில் சொல்லிக்கிறோம். அந்த மாதிரி நிறைய பேர் bjp இருக்கிறாங்க. bjp இருக்கிறவங்க எல்லாரும் நடத்த கட்டவங்கன்னு சொன்னா தப்பு. எல்லாம் நம்ம அக்கா தங்கச்சி தான், நல்லா நம்ம அம்மா வச்சுறவங்க அம்மா தான். ஆனா இவ கஸ்தூரி ஐட்டமாச்சே, இதனால என் மீது வழக்கு வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, இவ திமுகவை தீய சக்தி என்றா, திராவிடியான்றா. அதாவது திராவிடியத்தை இவ என்ன சொல்றா, அடிக்கடி சொல்லுவா, திராவிடியான்னு சொல்லுவா கஸ்தூரி. இப்பயும் சொல்றா திராவிடியானதை தேவடியான்றா. ஏன்னா இவளே இல்ல, அதனால திராவிடியான்றா. இவங்க எல்லாம் இப்படி பேசும்போது இவங்களெல்லாம் இப்படி நம்ம பதில் கொடுக்கணுமா கொடுக்கூடாதா சொல்லு. ஏன்னா திமுக இப்படி நான் என்ன மாதிரி இறங்கி பேசுற அளவுக்கு, கொச்சையா பேசுற அளவுக்கு பெண்கள் யாரும் இல்ல, பேசவும் மாட்டாங்க திமுக யாரும். அதனால நானே பேசி போடுறேன். ஏன்னா பல பிரச்சனைகளை பாக்குறேன். இதுல இது ஒரு பிரச்சனை இருந்தாலும் பார்க்கல, இது அவ்வளவு ஒண்ணும் வர்த்தான ஆள் கிடையாது. என்ன சொல்றது, இது ஓல்டு அடிப்பட்ட அம்பாசிடர் கார் கஸ்தூரி செம்ம அடி வாங்கணும் சொம்பு. அவ திமுக பார்த்து தீய சக்தி என்றா, திமுக வந்து தேவைப்பட்டா திடீர்னு அவங்க பயன்படுத்துற ஆயுதம் எதுன்னு கேட்டா இந்தி திணி பேசுவாங்கன்றா, பிராமணியத்தை பேசுவாங்கன்றா, bjp இந்த நாட்டுக்குள்ள நுழையக்கூடாதுன்றா, இதெல்லாம் பேசுவா. இவங்களுக்கெல்லாம் யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா Gudiyattam Kumaran பதில் சொல்லுவேன், Gudiyattam Kumaran பதில் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். Gudiyattam Kumaran நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?